ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதி பாடல்களை பொருளுடன் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது பாடல். அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இப்ப ஒன்பதாவது பாடல் அனைத்தும் வசமாகிறதுக்கான பாடல் இது. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பிற் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன்னிற்கவே. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பிற் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன்னிற்கவே. இந்த உலகம் அனைத்திற்கும் தாயானவள் எந்தன் அன்னை அபிராமி. அதற்கு சான்றாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முதலில் வைத்து எண்ணப்படும் நால்வருள் ஒருவரான திருஞான சம்பந்தரின் கதையை கூறலாம். அவர் மூன்று வயதாக இருக்கும்போது தன் தந்தையுடன் கோயிலுக்கு சென்றிருந்தார். அப்போது ஞான சம்பந்தரை குளத்தின் கரையில் அமரவிட்டு குளிக்கச் சென்றார் அவர் தந்தையார். சிறிது நேரம் நீருள் மூழ்கி இருந்த சமயம் தந்தையை காணாத நம் ஞான சம்பந்தர் அம்மா அப்பா என்று கூவி அழுதார். அப்போது நம் அன்னை பராசக்தி சிவபெருமானுடன் நம் ஞான சம்பந்தர் முன் காட்சி கொடுத்து ஞானப்பால் ஊட்டி அவரை சமாதானப்படுத்தினார்.
இந்த ஒரு விஷயமே நம் அபிராமி அன்னை இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்னையாக விளங்குபவள். அப்படி தாய்மை உள்ளம் கொண்ட தாய்மையுடைய நமது அன்னை அபிராமியை எப்போதும் தன் கண்ணிலும் கருத்திலும் உடையவர்தான் நம் தந்தை சிவபெருமான். அப்படி தாய்மை உள்ளம் உடைய நமது அன்னை அபிராமிக்கு ஏற்றபடியாய் மாலையை அணிவித்து அவளுடைய சிவந்த கைகளில் விளங்கும் வில்லும் அம்பும் பூவின் மொட்டு அவிழ்வதைப் போல் இருக்கும் நம் அன்னை அபிராமி அன்னையின் அழகிய புன்னகையும் கொண்டு தாயே நீ வந்து என் முன் நின்று காட்சி தர வேண்டும் என்று அபிராமி பட்டர் பாடுகிறார். அனைத்தும் வசமாவதற்கான பாடல். கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பிற் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன்னிற்கவே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.